சொல்லின் செல்வர் அமரர் கலாநிதி செல்லையா ராஜதுரை அவர்களின் நினைவு நிகழ்வில் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற என்றும் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் சிரேஷ்ட பிரதி தலைவரும் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினருமான என்றும் அன்புக்குரிய கௌரவ நாகலிங்கம் திரவியம் ஜெயமணன் அவர்களே, இந்த இரங்கல் அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற மட்டக்களப்பு மாவட்டத்தில் எல்லோருக்கும் தெரிந்த பிரபல எழுத்தாளர், எழுச்சி கவிஞர், அரசியல் பாதையில் பலரை உருவாக்கிய கலாநிதி கலாபூஷணம் ரா தவராஜ ஐயா அவர்களே, அதே போன்று இங்கு வருகை தந்திருக்கின்ற என்று முற்போக்கு தமிழர் கழகத்தின் சார்பாக சகோதரர் ரோஸ்மன் அவர்கள் வருகை இருந்தது. பொதுச் செயலாளர் அவர்கள் அவரின் சார்பாக உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என்றும் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய முற்போக்கு தமிழர் கழகத்தின் இணைப்பாளர் சகோதரர் நிர்மலன் அவர்களே, மட்டக்களப்பு மாநகரத்தின் பிரதி முதல்வராக நீண்டகால அரசியல் வரலாற்றில் பயணித்து மக்களுக்காக பல சேவைகளை வழங்கிய என்றும் அன்புக்குரிய திரு ஜோர்ஜ் பிள்ளை ஐயா அவர்களே, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் கௌரவ தலைவர் பணிக்குழு உறுப்பினர்களே, செயற்குழு உறுப்பினர்களே, முற்போக்கு தமிழர் கழகத்தின் தலைமை குழு உறுப்பினர்களே, கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் என்றும் அன்புக்குரிய கௌரவ உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களே, சமூக ஆர்வலர்கள், ஊடக நண்பர்கள் மற்றும் இணைய வாயிலாக உரையாற்றி இருக்கின்ற பிரபல எழுத்தாளர், பிரபல சமூக செயற்பாட்டாளர், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் அரசியல் துறை செயலாளருமான என்றும் அன்புக்குரிய சின்ன மாஸ்டர், அதாவது ஸ்டாலின் ஞானம் அவர்களே, ஏனைய உறுப்பினர்களே, அதிகாரிகளே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். உண்மையில் இந்த வேளையில் என்றும் எங்களை வழிநடத்துகின்ற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்களையும் மனதில் நிறுத்தியவனாக, அதே போன்று முற்போக்கு தமிழர் கழகத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் முன்னாள் அமைச்சர் கௌரவ சதாசிவம் வியாழேந்திரன் அவர்களையும் நினைவில் கொண்டு தலைமை உரை நிகழ்த்தலாம் நினைக்கின்றேன். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சுமார் 33 வருடங்களாக முடிசூடா மன்னனாக சமூகத்தை நேசித்து பயணித்த ஒருவர் அமரர் கலாநிதி சொல்லின் செல்வர் செல்லையா ராஜதுரை அவர்கள். அவருடன் அரசியல் பயணத்தில் பங்கு பெறக்கூடிய சூழல் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கவில்லை. ஆனால் அவருடன் அளாவளாவி கலந்துரையாடி ஆலோசனை பெறுகின்ற போதுமான அவகாசம் எங்களுக்கு கிடைத்திருந்தது. கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது இந்தியாவிலிருந்து வருகின்ற அமரர் கலாநிதி செல்லையா ராஜதுரை அவர்கள் சந்தித்து ஒரு பொன்னாடையும் போர்த்தினார் கௌரவ தலைவர் அவர்களுக்கு. அப்போது சொன்னார், ராஜா கவனமா இருக்கணும், மட்டக்களப்பில் அரசியல் செய்கிறேன்னு சொல்லி சொன்னா மிக அவதானமாக இருக்க வேண்டும். மட்டக்களப்பில் அரசியல் தலைமைகளை வளர விட மாட்டார்கள், மிக அவதானமாக செயற்படுங்கள் என்று அவரது அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு வாழ்த்தும் தெரிவித்திருந்தார். அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டத்திற்கெல்லாம் எப்போது வந்தாலும் சந்தித்து பேசுவதற்கான அழைப்பை விடுத்து பேசுவார். நானும் ஜோர்ஜ் பிள்ளை அவர்களும் கூட கிட்டத்தட்ட 2 மணித்தியாலம் அவர்களுடன் அமெரிக்க மிஷன் அந்த விடுதியில் பேசியிருக்கு. அதே போன்று கொழும்பிக்கு வந்தாலும் தொலைபேசி வாயிலாக தொடர்புடுத்து பேச. ஏனென்றால் மட்டக்களப்பு மாவட்டத்தின் மீது பற்று கொண்ட ஒருவர். இலங்கை தமிழரசு கட்சி மட்டக்களப்பு மாவட்டத்தில் காலூன்றுவதற்கு அடித்தளமாக இருந்தவர் அமரர் ராஜதுரை ஐயா அவர்கள். அந்த வரலாறுகள் எல்லாம் பேசுவதற்கு அவர்களுடன் அரசியல் பயணித்தவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் சொன்னால்தான் அது எடுபடும். ஆகவே அவரின் இந்த அஞ்சலி நிகழ்வினை நடத்துவதையிட்டு நாங்கள் பெருமை கொள்கின்றோம். காரணம், மட்டக்களப்பின் ஒரு அரசியல் முடிசூடா மன்னனாக சிகரமாக செயற்பட்டவர். சுமார் 10 வருடங்கள் அமைச்சராக மட்டக்களப்பிற்கு சேவையாற்றியவர். இன்று இசை நடன கல்லூரி, அதே போன்று பல அபிவிருத்தி பணிகளை சொல்லிக் கொண்டிருக்கலாம். குறிப்பாக ஆரையம்பதியில் நான் இருக்கின்ற ராஜதுரை கிராமம் கூட அவரால் உருவாக்கப்பட்டது. அதற்கு முன்னால் இருக்கின்ற செல்வா நகர் அவரால் உருவாக்கப்பட்டது. நாங்கள் ஆரம்ப கல்வியினை தொடங்கிய ஆரையம்பதி மகாவித்தியாலய பாடசாலை காத்தான்குடியால் செல்ல முடியாத சூழல் ஏற்பட்ட போது அவ்விடத்திலிருந்தே அதற்கான அடிக்கல்லை வைத்து விட்டு சென்றவர். அவ்வாறு பல அபிவிருத்தி பணிகளையும் செய்தவர். மிக சிறந்த பேச்சாளர். தமிழரசு கட்சி வளர்வதற்கு அவரது பேச்சும் ஒரு காரணமாக இருந்தது. ஆனால் அவ்வாறு சமூகத்துக்கு வேலை செய்பவர்களை தமிழரசு கட்சி தூக்கி எறிவது வழக்கம்.
அந்த அடிப்படையில் துரோகியாக தூக்கி எறிந்தார்கள். ஆனால் ஒரு விடயம் மாத்திரம் எனக்கு விளங்கியது. அன்று துரோகியாக தூக்கி எறியப்பட்டவருக்கு தந்தை செல்வா அவர்களின் நினைவு தினத்தில் கடந்த ஒரு 9 வருடங்களுக்கு முன்பு இருக்கும் நினைக்கின்றேன். அவர் சென்றபோது சாதியை எல்லாம் சொல்லி அவரை அந்த அஞ்சலி செலுத்த முடியாமல் சகோதரர் சிவாஜிலிங்கம் அவர்கள் துரத்தி அடித்தார். ஆகவே அவ்வாறு அவர் அவமானப்படுத்தப்பட்டிருந்தார். அது அவர் அவமானப்படுத்தப்படவில்லை, மட்டக்களப்பு மக்களை அவமானப்படுத்தி இருந்தார்கள். ஆகவே அவ்வாறான ஒரு சேவகன் 98 வயதில் இறையடி சேர்ந்த பிற்பாடு ஒரு ஆன்மீகவாதியும், நானும் அவரை அழைத்துச் சென்றிருக்கிறேன் சத்யசாய்பா பாபா அவர்களின் நிகழ்வில் இந்த மண்டபத்தில் அருகில் இருக்கின்ற மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்வு கூட. ஆகவே அவ்வாறான ஒருவர் இறந்த பிற்பாடு துரோகி என்று தூற்றியவர்கள் மாநகர சபையில் அதே தமிழரசு கட்சியினர் அஞ்சலி நிகழ்த்தியிருந்தார்கள். அதிலிருந்து ஒன்று மட்டும் விளங்குகின்றது, உயிருடன் இருக்கும் வரை தங்களுக்கு போட்டியாக வந்து விடுவார்கள், மக்களுக்கு சேவை செய்பவர்கள் இருந்தால் மக்கள் மாறிவிடுவார்கள் என்பதற்காக அவர்களுக்கெல்லாம் அவர்களை தூக்கி கதைக்க மாட்டார்கள், துரோகியாக்கி விடுவார்கள் என்று கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் இருக்கின்றார். அவரையும் துரோகி என்றார்கள். அதேபோன்று சதாசிவம் வியாழேந்திரன் அவர்கள், அவரையும் துரோகி என்றார்கள். மக்களுக்கெல்லாம் யார் யார் சேவை செய்ய முன்வருகின்றார்களோ அவர்களையெல்லாம் துரோகி என்று முத்திரை குத்தி அவர்களை ஓரங்கட்டுவது இன்றைய அரசியல் நாகரிகமாக தமிழ் அரசியல் தலைவர்கள் மத்தியில் இருக்கின்றது. அது மாற வேண்டும். மக்களுக்கான அரசியல் பயணத்தை செய்பவர்களை அவர்களுடன் இணைந்து பயணிக்க வேண்டும். மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். மக்களுக்கான சேவை செய்பவர்களை வாழுகின்ற போது வாழ்த்த பழகிக் கொள்ள வேண்டும். இறந்த பிற்பாடு சிலை வைப்பது, இறந்த பிற்பாடு நினைவஞ்சலி நடத்துவது, இறந்த பிற்பாடு போற்றுவதை விடுத்து வாழ்கின்ற போது போற்றுகின்ற நிலைமையினை கொண்டு வர வேண்டும். திருகோணமலையில் தந்தை செல்வா அவர்களின் நிகழ்வில் கலந்து கொண்டு ஓரங்கட்டப்பட்ட போது பின்னர் நான் அவருடன் பேசியிருந்தேன். மிகவும் வேதனைப்பட்டு பேசியிருந்தார். அவை அவ்வாறு மாவட்டத்துக்கு மக்களுக்காக சேவை செய்பவர்களை மனவருத்தப்படாமல் மனவேதனைப்படாமல் அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கின்ற தன்மையினை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு, உண்மையில் இந்த நிகழ்வை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் முற்போக்கு தமிழர் கழகமும் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பும் செய்வதற்குத்தான் உண்மையில் அருகதையுள்ளவர் என்றால் நாங்கள் தான் செய்ய முடியும். ஆகவே அந்த பாதையில் அரசியல் பயணத்தில் தொடர்ந்தும் மக்களுக்காக நாங்கள் பயணிக்கின்ற அதே வேளையில் அமரர் சொல்லின் செல்வர் முடிசூடா மன்னன் கலாநிதி செல்லையா ராஜதுரை அவர்கள் விட்டு சென்ற பணிகளை என்றும் தொட்டு செல்வோம் என்றும் தொடர்ந்தும் அவரின் ஆத்மா சாந்திக்காக இறைவனை பிரார்த்திப்பதுடன், உண்மையில் அவருக்கு 98 விளக்குகள் ஏற்றப்பட்டது. நாங்கள் நினைத்தோம் 100 வயது தாண்டினால் அவருக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வு செய்ய வேண்டும், அவர் வாழ்கின்ற போது செய்ய வேண்டும் என்கின்ற ஏற்பாடுகளை செய்திருந்தோம், கலந்துரையாடியும் இருந்தோம். என்ன செய்வது, இறைவன் அழைத்திருக்கின்றார். ஆகவே அவரின் ஆத்மா சாந்தி அடையும். அன்னாரின் துயரால் பிரிவால் துயருற்றிருக்கின்ற அவரது உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ந்தும் அவரின் புகழ் இந்த மட்டக்களப்பு மாவட்டம் இருக்கும் வரை இந்த மண்ணோடு கலந்து இங்கிருக்கின்ற மக்களோடு கலந்து அவரது ஆத்மாவும் இந்த மட்டக்களப்பு மாவட்ட மக்களை ஈடேற்ற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து தலைமை உரை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.